Akilam News உறவுகளுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தனியார் மய திட்டம் தொடர்பாக அனுர அரசாங்கத்தின் முடிவு. அரசு அதிகாரிகளுக்கு பிரதமர் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. ரஞ்சன் ராமநாயக்கா ஜனாதிபதிக்கு அனுப்பிய செய்தி. சந்தையில் நாட்டு அரிசிக்கு தட்டுப்பாடு. புதிய அரசாங்கத்தில் இன்று எரிபொருள் விலையில் மாற்றம் ஏற்படுமா? ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்த கோரி பெற்றோர்கள் போராட்டம். நாட்டின் பல பகுதிகளில் இன்று பலத்த மழை. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தை தனியாருக்கு விற்பதற்காக திட்டங்களை கைவிடுவதாக அறிவித்துள்ளது. சுற்றுலாத்துறையின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு தேசிய நிறுவனம் அரசுடன் இருக்க வேண்டும் என்று தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார சபையின் தலைவர் பேராசிரியர் அனில் ஜெயந்த் தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலாக அதன் நிர்வாகத்தை மேம்படுத்த புதிய மாதிரி பரிசீலிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னைய அமைச்சரவை ஒரு தனியார் முதலீட்டாளரை ஈர்க்கும் நடவடிக்கையின் அடிப்படையில் ஐநூற்று பத்து அமெரிக்க டாலர் கடன்களை எடுத்து முயற்சித்தது. இதன்போது அரசுக்கு சொந்தமான ஐம்பத்தொரு சதவீதத்தை விற்பனை செய்யவும் அரசாங்கம் முடிவு செய்திருந்தது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மேற்கொள்ளும் அனைத்து நியமனங்களுக்கும் அரசாங்கமே பொறுப்பாகும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கண்டி அஸ்கிரி மகாநாயக்க தேரரையும் மல்வத்து மகாநாயக்க தேரரையும் சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் தனது அரசாங்கத்தின் கீழுள்ள அரசு அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டப்பட்டால் நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன் என்றும் பிரதமர் கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் பொது தேர்தலுக்கு நன்கு தயாராகி வரும் அதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் வழங்கிய வெற்றியை மக்கள் நாடாளுமன்றத்திற்கும் சிறந்த அணியை தெரிவு செய்வதில் வழங்குவார்கள் என நம்புவதாகவும் பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கு செய்தியொன்றை அனுப்பி வைத்துள்ளார். தமக்கு முழுமையான அளவில் ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்குமாறு ரஞ்சன் ராமநாயக்க ஜனாதிபதியிடம் கோரியுள்ளார். சமூக ஊடக பதிவொன்றின் மூலம் அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். தமக்கு பொது மன்னிப்பு வழங்குமாறு நேரடியாக கோராது ஜனாதிபதி அனுர தமக்கு பூரண பொது மன்னிப்பு வழங்குவாரா தம்பி என முகநூலில் பதிவிட்டுள்ளார். ஆஸ்திரேலியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ரஞ்சன் நாடு திரும்பும் வழியில் இந்த பதிவினை இட்டுள்ளார். நீதிமன்றத்தை அவமரியாதை செய்த குற்றத்திற்காக ரஞ்சன் ராமநாயக்காவிற்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பின்னர் ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட போதிலும் அவருக்கு பூரணமாக மன்னிப்பு வழங்கப்படவில்லை. இதனால் அவரினால் தேர்தல்களில் போட்டியிட முடியாத நிலை காணப்படுகின்றது. நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ரஞ்சன் ராமநாயக்க பூரண பொது மன்னிப்பு வழங்கப்படுமா என புதிய அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
சந்தையில் தற்போது நாட்டு அரிசிக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலைமையானது பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்களினால் ஏற்படுத்தப்படுவதாகவும் சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. அரிசி ஆலை உரிமையாளர் சங்கம் நடத்திய ஊடக சந்திப்பின் போது அதன் தலைவர் டட்லி சிறிசேன இதனை தெரிவித்துள்ளார். இதுவரை காலமும் கட்டுப்பாட்டு விலையில் அரிசி விற்கப்படவில்லை எனவும் இது விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் மேற்கொள்ளப்படும் பாரிய மோசடி எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். எதிர்காலத்தில் நாட்டு அரிசி கட்டுப்பாட்டு விலையில் விற்கப்படும் எனவும் இது அரசாங்கத்திற்கு ஆதரவாக எடுக்கப்பட்ட தீர்மானம் எனவும் பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் முன்னதாக அறிவித்திருந்தது. புதிய அரசாங்கத்தின் கீழ் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் இடம்பெறுமா என்பது குறித்து மக்கள் மத்தியில் அதிகம் பேசப்பட்டு வருகின்றது. கடந்த அரசாங்கத்தின் போது மாதத்தின் கடைசி நாளில் எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. எனினும் எரிபொருள் விலை சூத்திரம் நீடிக்கப்படுமா இல்லையா என்பது அனுர தலைமையிலான புதிய அரசாங்கம் எந்தவொரு தகவலையும் இதுவரை வெளியிடவில்லை. கடந்த மாத விலை சூத்திரத்தின்படி ஒக்டேன் தொன்னூற்று இரண்டு பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை பன்னிரண்டு ரூபாவால் குறைக்கப்பட்டு தற்போது முன்னூற்று முப்பத்தி இரண்டு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. ஒக்டேன் தொன்னூற்று ஐந்து பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை இரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டு முன்னூற்று எழுபத்தேழு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. பத்து ரூபாவால் குறைக்கப்பட்ட டீசலின் விலை தற்போது முன்னூற்று ஏழு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. சூப்பர் டீசல் லீட்டரின் விலை மூன்று ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன் விற்பனை விலை முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு ரூபாவாகும். ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் தற்போது முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் நடைபெற்ற ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் மூன்று வினாக்கள் வெளியானதில் ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலைமையை கருத்தில் கொண்டு கல்வி விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு எடுத்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பெற்றோர்கள் கல்வி அமைச்சுக்கு முன்பாக போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை மீண்டும் நடத்த வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பெற்றோர் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பது பரீட்சை நிலையங்களில் கடந்த பதினைந்தாம் திகதி நடைபெற்றது. மூன்று லட்சத்து இருபத்தி மூவாயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஒன்பது மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். புலமை பரிசில் பரீட்சையின் பகுதி ஒன்று வினாத்தாளில் மூன்று வினாக்கள் கசிந்தமை குறித்து ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் கசிந்ததாக கருதப்படும் கேள்விகளுக்கான புள்ளிகளை முழுமையாக வழங்குவதற்கு பரிந்துரைத்துள்ளது. மேலும் மீண்டும் பரீட்சை நடத்தப்பட மாட்டாது என்று கல்வி விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மத்திய, சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் களுத்துறை மாவட்டத்தின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். இதேவேளை மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதிப்பீட்டு ஆண்டிற்கான வருமான வரியை செலுத்தி முடிப்பதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் முடிவடைந்ததாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை முதல் இன்று வரை அனைத்து வருமான வரிகளையும் செலுத்தி முடிக்க திணைக்களம் அவகாசம் வழங்கியிருந்தது. இந்நிலையில் உத்தரவை மீறும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. வரி செலுத்த தவறினால் சட்டப்படி வருமான வரி செலுத்தாமல் அல்லது தாமதமாக செலுத்தியதற்காக அபராத வட்டி விதிக்கப்படும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் நிலுவையில் உள்ள வரிகள் இருப்பின் அவற்றை அடுத்த மாதம் முப்பதாம் திகதி அல்லது அதற்கு முன்னர் செலுத்துமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. மேலும் ஒன்று ஒன்பது நான்கு நான்கு என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக இது தொடர்பான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
பொதுத் தேர்தலை நடத்துவதற்கு தேவைப்படும் நிதியை விடுவிப்பதற்கான ஆவணத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கையொப்பமிட்டுள்ளார். இதன்படி பொதுத் தேர்தலுக்காக தேவைப்படும் மொத்த நிதித் தொகையை எதிர்பார்க்கப்படும் பதினோரு பில்லியன் ரூபாய் ஜனாதிபதியால் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தொடர்பிலான கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாடாளுமன்ற தேர்தல் எதிர்வரும் நவம்பர் பதினான்காம் திகதி நடைபெறும் என்றும் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான இறுதி நாள் அக்டோபர் நான்கு எனவும் அவர் இதன்போது தெரிவித்திருந்தார். அத்தோடு நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்று முடிந்தவுடன் புதிய நாடாளுமன்றம் நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி கூடும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இத்துடன் அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் என்றும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.